ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நாகூம் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 1வது அதிகாரம் 3வது வசனம். கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, கர்த்தருடைய வழிகளை நீங்களும் நானும் அறிய முடியாது. அது சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது. ஆம், எலியாவை கர்த்தர் எப்படி சுழல் காற்றிலே எடுத்துக்கொண்டாரோ, இதோ எப்படி புதிய ஏற்பாட்டிலே சீஷர்களுக்கு ஒரு பெருங்காற்று வரும் பொழுது, ஒரு பெரிய புயல் வீசும் பொழுது இயேசு அந்த இடத்துல இதோ ஸ்தோத்திரம் அமைதியா இருந்து இதோ உறங்கி கொண்டிருந்து சீஷர்களுடைய விசுவாசத்தை சோதித்து பார்த்தாரோ, எப்படி பவுலுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் இதோ கப்பல் பிரயாணத்திலே பெருங்காற்றை வர பண்ணி பவுலை ஒரு ஊழியக்காரன் என்று சொல்லி கர்த்தர் எப்படி திடப்படுத்தி அவனுடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமாக மாற்றினாரோ, அதே போல இன்றைக்கும் தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கையில அநேக சுழல் காற்று இருக்கலாம், புயல் காற்று இருக்கலாம், பெருங்காற்று இருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், இந்த சுழல் காற்று, இந்த பெருங்காற்று இது வந்து என்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கி விடுமே என்று சொல்லி. இல்லவே இல்லை, அதிலே கர்த்தர் இருக்கிறார். அது அவருடைய வழியா இருக்கிறது. கோணலானவைகளை அவர் செவ்வையாக்குகிற தேவன், கரடானவைகளை அவர் சமமாக்குகிற தேவன். ஆம் தேவ ஜனமே, எப்படிப்பட்ட சுழல் காற்றா இருந்தாலும் கர்த்தர் அந்த காற்றோடு இருக்கிறார். கீழே தள்ள வேண்டும் என்று சொல்லி, ராஜ்ய பாரத்தை விட்டு விலக்க வேண்டும் என்று சொல்லி எவ்வளவோ ஆலோசனைகள் இதோ தாவீதுக்கு விரோதமாக வந்தாலும் கூட கர்த்தர் அவன் பட்சத்தில் நின்றாரே, கர்த்தர் அவனோடு கூட இருந்தாரே. அதே போல இன்றைக்கும் பெருங்காற்றா இருந்தாலும், சுழல் காற்றா இருந்தாலும், வேலை செய்கிற ஸ்தலமா இருந்தாலும், வீட்டினுடைய சூழ்நிலையா இருந்தாலும், எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அந்த சுழல் காற்றும் பெருங்காற்றும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதிலே கர்த்தரே இருக்கிறார். அது உங்களை உருவாக்கும் என்று சொல்லி ஆண்டவர் கர்த்தர் இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். எனவே உற்சாகத்தோடு காற்றையும் கடலையும் பார்த்து பயப்படாதபடிக்கு காற்றை உண்டாக்கின கர்த்தரை நோக்கி பாருங்கள். ஆமீன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக காற்றை உண்டாக்கின உம்மை நோக்கி பார்த்து புயல் காற்றையும் சுழல் காற்றையும் அடக்கி போட எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. உங்க வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது என்பதை அறிந்து எங்களை நாங்களே உருவாக்கி கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.